பீஜமுடு பீஜமுடு Don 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 Don.
Hi yes, welcome இந்த மேல். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இது கைஸ் பார்க்க போகிறோம். இதுனா இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டர் கைஸ். ஐயோ இது வேறு கைஸ், இந்த ஆட் வந்துக்கிட்டே இருக்கும் ஆகும்னா. அதனால் நான் இன்டர்நெட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி பிளாக் கலர் வந்துட்டு போயிடும். ஸோ ஓகே, ஆடு ஃபுல்லாக வரதுக்கு இதுவே பரவாயில்ல. ஸோ வந்து கேம் பிளேக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆரம்பித்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு போய் சாப்பாடு தான், சோறு தான் முக்கியம். பீஸாவில் பிஸா தான் கைஸ் சொல்லணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவேன், ஏன்னா சென்சிட்டிவிட்டி ரொம்ப இதுவாக இருக்குது. அடே சட்டி என்னங்க பண்ணுறேன், உள்ளே உள்ளே போய்கிட்டு இருக்கேன் திருப்பி திருப்பி. ஸோ இது வந்து பார்ட் 3யோ பார்ட் 4ன்னு நினைக்கிறேன் கைஸ். பார்ட் 3 பார்ட் 4 இன்றைக்கே வந்துடும். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடலான் இருக்கேன். பார்ட் 4உம் ரெடி பண்ணிடுவேங்க கைஸ் இதோட அப்படியே. இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வரும் பார்ட் 4. இது பார்ட் 3. இது வந்து இப்போ வந்து 6 மணிக்கு வருதுன்னா பார்ட் 4 வந்து 7 மணிக்கு வரும். ஓகே அவ்வளோதான். ஓகே கடைக்குள்ளே இருந்தாலும் ஐயோ என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க. ஐயோ எங்க ரொம்ப நாள் கழிச்சு வர்றது தாங்க தப்பு. ஐயோ எங்க கடையை இதுவாக மாற்றிட்டானுங்க. இந்த வீடியோவில் என்னென்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட் நம்ம கடையில் இதெல்லாம் நல்லாவே மொத்தமாக மாற்றிடுவோம் கடையவே. பார்ட் 2ல் பார்ட் 4ல் வந்து அப்புறம் மிச்சத்தை பார்த்துக்கலாம். ஓகே கூட்டுறா கூட்டுறா. ஓகே பீஸா பீஸா பீஸானே சொல்லுவோம் எதுக்கு. ஓகே ரேக் ப்ரோவா, ரேக் புக் ரைட்ரா தூக்கி ஏறி. சேல்ஸ் கன் செல் அழுத்தி பொடி. ஓகே இது செல் பண்ணியாச்சு. இதுவும் வேணாம், செல் பண்ணிடலாம். ஏன்னா எதுவுமே வேணாம், எல்லாமே செல் பண்ணுறதுக்கு தான். அதே செல் ஆகுது. ஓகே மவுஸு செல் ஆயிரு செல். ஏன்னா இதில் கொஞ்சம் லாபம் ஏதாவது கிடைக்கலாம். விற்கிறதுல லாபம் கிடைக்குங்க. இல்லை அந்த இது விற்ற வச்சு வாங்கின ரேட்டுக்கே விட்டுடலாம். வேணாம் இது வேணாம், ஃபேன் இருக்கட்டும். இந்த பல்பு வைக்க முடியல. ஓகே ஐயோ இது வேறு ஒன்று. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு போய் இப்போ கம்ப்யூட்டர் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏய் என்ன ஓ ட்ரா பண்ணுமா? கிளிக் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் கம்ப்யூட்டர் பண்ண போகிறோம். 3 2 1 ஸ்டார்ட். என்னடா ஆச்சு? ஐயோ முடிச்சு விட்டீங்களா? இல்லை இல்லை வந்துடுச்சு வந்துடுச்சு.
ஓகே, ஏ என்னது செல் ஐட்டம். ஓகே, இதில் தான் இருக்குது நம்ம ஐட்டம் ஃபுல்லாக. ஒரு நிமிஷம் ஆகும் நினைக்கிறேன். ஒரு என்னோட அது டி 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 எனக்கு நெஞ்சு வலிக்குது கைஸ் அதை பார்த்தோன்னே. ஐயோ, எங்கே ஒரு 7000 ரூபா வேணும் போலயே. ஃபைன் அடைக்கவே 7000 தேவைப்படுதா? ஐயோ ஐயோ, எங்கே இது ரொம்ப நஷ்டத்தில் தாங்க போகுது. என்னங்க பண்ணுறது? செஃப்பு வேறு ஏதோ வச்சுருக்கோம், அவனுக்கு வேறு இது கொடுக்கணும். ஏன் பேசாமல் மொத்தமாக முடிச்சு விட்ட போகிறேங்க, யாருமே வேணாம் போங்கடாங்கிட்டு. லாஸ்ட் இதில் கூட நம்ம அன்லாக் பண்ணியிருந்துருக்கலாம். சரி பண்ணிட்டோம். ஓகே, சுற்றி பார்க்கலாம். போனவே இதுக்கு முன்னாடி நம்ம எந்த பாட்டிலுமே சுற்றி பார்த்ததில்ல. இந்த இடம் எப்படி இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இது என்னது? ஏ என்னோட பக்கா? ரைட்டா, நல்ல நல்ல பக். என்ன ஏ இது என்ன போட்டுருக்கு? இது டே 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 போங்கடா அங்கிட்டு. ஐயோ ஐயோ, இது வேணாம் இது வேணாம். ஷோ, அட ஓடுறா. எங்கிட்ட வரவே கூடாதுங்க. என்னடா கேம் பண்ணி வச்சுருக்கீங்க? இதே மாதிரி இன்னொரு ஒரு கேம் இருக்கும், அது மாதிரி பண்ணுங்கடா, அதெல்லாம் நல்லா இருக்குங்க. பண்ணுங்க தான் பண்ணுறாங்களே. ஓகே, 200 ரூபாயா இப்போ? இல்லை எனக்கு புரிய. ஓ, நம்ம விற்றதுக்கா? அதான் என்னோட எவ்வளோ தான் கஸ்டமர் எவனும் கொடுக்க மாட்டாங்களே, எல்லாம் கஞ்சத்தனை பட்டுக்கிட்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகே, அந்த டைமாக முடியும் போது நமக்கு நிறைய காசு கிடைக்கும். ஓகே, என்ன பண்ணுறது இப்போ? ஓகே, எங்கிட்டு ஓகே எல்லாரும் சுற்றி பார்த்துக்கிட்டாச்சு. இப்போ பேசாமல் ஃபைன் கட்டிடுமா? ஃபைன் கட்டுமா அப்புறம் ஒரு ரூபா ஏனே பண்ண முடியாதுங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒன்றாவது இருக்கணும், ஒரே ஒரு பீஸையாவது. அப்புறமாட்டி அடுத்த இதுக்கு என்ன பண்ணுறது நம்ம? மொத்தம் ஃபைன் கட்டி ஒரு ரூபா கூட இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான். இப்போ கேமே எப்படி விளாட முடியாது, அவ்வளோதான், முடிஞ்சிடும். ஓகே ஓகே, இதுவும் இதுதான், இது பிளாக்ல வைக்கிறாங்க. ஐயோ, கேமிங் சேர். ஓகே, ஏசி. என்னது இந்த ஓட்டட்டிலாம் எவனோட வேணும் போட. 480. ஓகே, அவ்வளோதான். இந்த க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கொடுங்கடா எனக்கு, என் பீஸெல்லாம் ஒரு மாதிரி இதுவாக இருக்குது. ஓகே, இதுதான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவன்ட்டு நல்ல நல்லதாக கிடைக்குங்க, இவனை குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஓகே, மூடுறா. ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிக்கிறேன், போய்க்கலாம். ஐஸ் நான் கொஞ்சம் 2 இன்ச்சு ஸ்பீடில் போட்டுறேன், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கள் 2 இன்ச்சு ஸ்பீடில் தான் போட்டிருக்கேன், எப்பயும் மெதுவாக போகுது. ஐயோ இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போகுது. இல்லை கட் பண்ணுறேன் கைஸ், கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக வச்சு வீடியோ ரொம்ப லேட் ஆயிரும். முடிஞ்சாலும் கொஞ்சம் ஷார்ட்டாக எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறேன். ஓகே, முடிஞ்சிச்சு கைஸ். ஆ ஓகே, வெளியே போயிடலாம். எனக்கு ஆர்டர் பண்ணி முடிக்க எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? ஹெட்செட் கைஸ், இதெல்லாம் அப்புறம் வச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். வச்சுட்டு கண்டினியூ பண்ணலாம்னு பார்த்தேன். பண்ணனா அதுக்குள்ளே வீடியோ முடிஞ்சிடும் போல். ஏன்னா இந்த வீடியோ வச்சு முடிச்சுட்டு அடுத்த பாட்டில் தான் நான் மித்ததெல்லாம் பண்ணலாம்னு நினைச்சேன். ஓகே சார், போயிட்டான் நாய் சனியை முடிச்சோம். ஏங்க நம்ம கல்ல வந்துக்கிட்டே இருக்காங்க அவன் திருடிக்கிட்டே. ஐயோ ஆ ஓகே, சுற்றுறா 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 சுற்றுறமா சீக்கிரம் கைஸ். இந்த இதை மொத்தமாக இது பண்ணிடணும். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஒரு கேமு, அடுத்த நாளைக்கு ஒரு கேம் கைஸ். தினமும் 2 பாட்டு கன்ஃபார்மாக வந்துடும். ஏன்னா காலையில் மல்டிப்ளேயர் கேமு, சாயந்தரம் வந்து நான் சோலோ இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணி வீடியோ போடுவேன். ஆனால் எப்படியும் ஒரு 2 வீடியோ வந்துடும் கைஸ். போடா நாய். ஐயோயோ ஏங்க, ஐயோ ஏங்க இது மறந்துட்டேங்க, ஏதோ ஒரு பக்குங்க. அதில் வந்து இது காசு லேட்டாக தான் வரும், மறந்துட்டேனே. ஐயோ அநியாயமாக விளையாண்டு வேஸ்ட்டாக போச்சு, காசு போச்சு. அவன் செத்தா செத்துட்டு போகிறான். ஐயோ ஃபைன் வேறு கட்டணுமே. சரி இருங்க. ஐயோ இது ஆ ஓகே, இந்த வந்துருச்சுங்க. எஃப்பே என்னடி சோப்போ திருப்பி திருப்பி இது பண்ண வைக்கிறாங்களே. எவ்வளோ ஃபைன் போட்டிருக்கானுங்க. ஐயோ ஐயோ இருங்க இருங்க. ஓகே, முடிஞ்சளவுக்கு கொஞ்சம் ஃபைனை கட்டிடலாம். ஏன்னா அடுத்த பாட்டிலேயே மிச்சதெல்லாம் கட்டிடுவோம். மிச்சதெல்லாம் ஆஃப்லைன் போயிட்டு பார்ட் 5ல் அப்புறமாட்டி கட்டிடலாம். இந்த வீட்டிலே கரெக்டாக இருக்கும் கைஸ். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே கைஸ், செவன் கைஸ் இந்த வீடியோ. ஓகே, thanks for வாட்சிங். Bye guys.